இந்த கல்வாரி அன்புக்கு முன்பாக ரெண்டு கரங்களை உயர்த்தி நம்முடைய கண்கள் எல்லாம் கல்வாரி சிலுவையிலே நமக்காக நொறுக்கப்பட்ட தேவகுமாரனை நோக்கி பார்க்கட்டும். அவருடைய அளவற்ற அன்பை எண்ணி பார்க்கட்டும். நம்மேல வைத்த அன்பு பெரியது. நமக்காக பரலோகத்தை துறந்த அன்பு பெரியது. நமக்காக அடிமையின் ரூபம் எடுத்த அன்பு பெரியது. நமக்காக பாரமான சிலுவையை தூக்கி கொண்டு எருசலேம் வீதியிலே தள்ளாடி தள்ளாடி நடந்த அன்பு பெரியது. நம்மை நினைத்து நினைத்து முள்முடி சூட்டப்பட மகிழ்ச்சியோடு ஒப்பு கொடுத்த அந்த அன்பு பெரியது. கைகளில் கொடூரமாய் ஆணிகள் கடாவப்படும்படி அந்த வேதனையை பொறுமையோடு சகித்த அந்த அன்பு பெரியது. நம்மை நினைத்து நினைத்து அத்தனை சவுக்கடிகளையோ அத்தனை வேதனைகளையோ சுமந்த அன்பு பெரியது. அந்த அன்புக்கு ஈடாக நாம் ஒன்றையும் செலுத்தவே முடியாது. அவ்வளவாய் நம்மை நேசித்த ஆண்டவர் உன்னை உயிர்ப்பிக்காமல் இருப்பாரோ? உன் குடும்பத்தில் உள்ள பிரச்சனையை மாற்றாமல் இருப்பாரோ? கொந்தளிக்கிற உள்ளத்தை அமைதிப்படுத்த மாட்டாரோ? உனக்காக யாவையும் செய்து முடிக்க மாட்டாரோ? தன்னுடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் அவரை நமக்காக தந்தருளினவர் அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் அருளை செய்யாதிருப்பது எப்படி? தராளமாலமாதரே ஷேஹே தமௌரபாலரா அப்தரே கெராரமாரமாதரா. உம்முடைய வல்லமை இறங்கி வரும்படி ஜெபிக்கிறேன். உம்முடைய கரங்கள் உம்முடைய பிள்ளைகள் மேல் அமரும்படி ஜெபிக்கிறேன். நிறைவான உம்முடைய கிருபை இறங்கி வரும்போது எங்களுடைய பலவீனங்களும் எங்களுடைய போராட்டங்களும் நீங்கி போகுமே. ஆவியில ஒரு விடுதலை உண்டாவதாக. ஜெபிக்கும்படி ஒரு விடுதலை உண்டாவதாக. பரிசுத்த ஆவியானவரால் நிரம்பும்படி கர்த்தருடைய அபிஷேகம் ஒவ்வொரு மேலும் இறங்கி வருவதாக. கர்த்தர் உனக்கு கொடுத்த தாலந்துகளை, கர்த்தர் உனக்கு கொடுத்த ஆவியின் வரங்களை நீ அனல் மூட்டி எழுப்பி விட மாட்டாயா? நீ கர்த்தருக்காக பயன்பட மாட்டாயா? நீ கர்த்தருக்காக எழும்பி பிரகாசிக்க மாட்டாயா? கர்த்தருக்காக தீர்க்க தரிசனம் உரைத்து கர்த்தர் ஜீவிக்கிறார் என்று நிரூபிக்க மாட்டாயா? எலியாவின் ஆவியோடு, எலியாவின் பக்தி விருத்தியோடு கர்த்தரே தேவன் என்று நிரூபிக்கும்படி ரபஹோலா மகோதரா பாரபா தர பாரபா தரபா லமா தரபா லமா தர கலபா ஷதர தரபா தரபா தர ஹோரா கரபா தரா. ஏசாயாவின் நாவை அக்கினி குரடால் தொட்டது போல எங்களுடைய ஒவ்வொருடைய நாவையும் அக்கினி குரடால் தொடுவீராக. ஒரு உயிர் மீட்சி உண்டாவதாக. உம்முடைய பிள்ளைகள் அக்கினி ஜுவாலையாய் மாறுவார்களாக. விழுந்து விழுந்து எழும்புகிற அனுபவம் அல்ல, அனலும் இல்லாமல் குளிரும் இல்லாமல் தள்ளாடுகிற அனுபவம் அல்ல, ரெண்டு நினைவுகளினால் குந்தி குந்தி நடக்கிற அனுபவங்கள் அல்ல. கர்த்தருக்காக வைராக்கியமாய் எழும்பும்படி, கழுகுகளை போல செட்டைகளை அடித்து எழும்பும்படி கர்த்தருடைய ஆவியானவரே, உலர்ந்த எலும்புகளை உயிர்ப்பிக்கிறவரே, தேவசேனையாய் மாற்றுகிறவரே, உம்மை அப்பா என்று அழைக்கும் போதெல்லாம், அப்பா பிதாவே என்று கூப்பிடும் போதெல்லாம் எவ்வளவு மனதுருக்கத்தோடு எங்களுடைய மத்தியில கடந்து வருகிறீர். உம்முடைய அன்பு கண்கள் எங்களை பாசத்தோடு நோக்கி பார்க்கிறதற்காக, மகனே நான் உன்னோடு இருக்கிறேன், உன்னை திடப்படுத்தி பலப்படுத்தி உனக்கு சகாயம் செய்வேன் என்று சொல்லுகிறதற்காக உமக்கு நன்றி. இன்றைக்கும் பெரிய காரியங்களை செய்யும்படி எங்களுக்காக நீர் எழுந்தருளி இருக்கிறதற்காக நன்றி. ஓ ஷஹூ ரமாதரா, எல்லா கனத்தையும் மகிமையும் உமக்கு செலுத்துகிறோம். வசனம் பிரசங்கிக்கும் போதே ஒவ்வொருவர் மேலும் ஆவியானவர் இறங்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவர் மேலும் ஒரு அக்கினி அபிஷேகம் இறங்கும்படி ஜெபிக்கிறேன். தீர்க்க தரிசன வரத்தை அனல் மூட்டி எழுப்பி விடுகிறோம் ஆண்டவரே, இயேசுவின் மூலம் பிதாவே. கர்த்தருடைய சமூகத்துக்கு வந்திருக்கிறவங்களை நிச்சயமாகவே ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். அவர் மனதுருக்கத்தின் தேவன். நம்முடைய தகுதியை பார்த்து அல்ல, அவருடைய கிருபை மகா பெரியதாய் இருக்கிறனாலும் அவருடைய மனதுருக்கம் பெரியதானதாலும் அதன்படியே ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். இன்றைக்கு செய்திக்கு ஆதாரமாக உபாகமம் முதல் அதிகாரம் 10ஆம் வசனத்தையும் 11ஆம் வசனத்தையும் சேர்த்து வாசிக்க விரும்புகிறேன். உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை பெருக பண்ணினார். இதோ இந்நாளில் நீங்கள் வானத்து நட்சத்திரங்களைப் போல திரளாயிருக்கிறீர்கள். நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் 1000 மடங்கு அதிகமாகும்படி உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொல்லியபடியே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் எப்போது நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகிறவர், அவருடைய பிள்ளைகளை உயர்த்தி மேன்மைப்படுத்த விரும்புகிறவர், எளியவனை புழுதியிலிருந்து எடுத்து உயர்த்தி சிங்காசனத்தில் அமர பண்ணுகிறவர், ராஜாக்களோடு அமர பண்ணுகிறவர். எந்த மனுஷனையும் உயர்த்த ஆண்டவரால முடியும். நிச்சயமாய் உங்கள் ஒவ்வொருவரையும் நீங்கள் இன்றைக்கு இருக்கிற நிலைமையை பார்க்கிலும் அவர் 1000 மடங்கு ஆசீர்வதிப்பாராக. சிறையிருப்பிலே அடிமையாய் விற்கப்பட்டு போன யோசேப்பை, அந்த குழியிலே போடப்பட்ட யோசேப்பை அவ்வளவு உயர்த்தி பார்வோனுக்கு அடுத்த நிலைமையிலே உயர்த்தி இருக்க முடியுமானால் நிச்சயமாகவே உங்களை உயர்த்த ஆண்டவரால முடியும். தாவீது ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தவர் தான். வனாந்தரங்களிலே சிங்கங்கள் மத்தியிலும் கரடிகள் மத்தியிலும் தன்னுடைய ஆடுகளை பாதுகாக்க போராடினவர் தான். ஆனால் அந்த தாவீதை உயர்த்தி உயர்த்தி ராஜாவாக ஒரு பெரிய தேசத்தின் அவ்வளவு மேன்மையாய் உயர்த்த ஆண்டவரால கூடுமானால் ஏன் உங்களை உயர்த்த அவரால முடியாது? சிறையிருப்பிலே பாபிலோனுக்கு அடிமையாய் போன தானியேலை அவ்வளவு உயர்த்தி பல ராஜாக்களுக்கு பிரதம மந்திரியாய் அவரை பயன்படுத்த முடியுமானால் ஏன் உங்களை பயன்படுத்த முடியாது? இங்கே மோசே பக்தன் ஒரு பக்கத்துல ஏற்கனவே உள்ள ஆசீர்வாதத்தை சொல்லுகிறார். இனிமேல் ஆண்டவர் எப்படி உங்களை ஆசீர்வதிக்க போகிறார் என்பதையும் சொல்லுகிறார். 10ஆம் வசனத்தை நாம் வாசித்த போது, எப்படி ஆபிரகாமை வானத்து நட்சத்திரங்களைப் போல ஆசீர்வாதத்தை போல ஆசீர்வதித்திருக்கிறார், நீங்கள் திரளாய் இருக்கிறீர்கள், உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை பெருக பண்ணினார். இதோ இந்த நாளில் நீங்கள் வானத்து நட்சத்திரங்களைப் போல திரளாயிருக்கிறீர்கள். ஏற்கனவே கிடைத்த ஆசீர்வாதம். ஆனால் இப்பொழுது அவர் சொல்லுகிறார், நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் 1000 மடங்கு அதிகமாகும்படி உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொல்லியபடியே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஒரு புறஜாதி மக்கள் மத்தியில வந்த தீர்க்கதரிசியாகிய பிலேயாம் தம்முடைய பிள்ளைகளை ஆண்டவர் எப்போதும் ஆசீர்வதிக்கவே ஆவலாய் இருக்கிறார் என்பதை கண்டார்.
இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதுதான் தேவனுடைய சித்தம் பிரியமாயிருக்கிறது என்று எண்ணாகமம் 24ஆம் அதிகாரம் முதலாம் வசனத்தில் சொன்னார். ஒரு ராஜாவால் கூலி பொருத்தப்பட்டு இஸ்ரவேல் ஜனங்களை நீ சபித்து விட்டால் அவருடைய கைக்கு நாங்கள் தப்புவித்துக் விடுவோம், நாங்கள் அவர்களை மேற்கொண்டு விடுவோம் என்று அந்த பாலாக் ராஜா சொன்ன போது இந்த பிலேயாம் சொல்லுகிறார், அவர்களை சபிக்கவே முடியாது, அவர்கள் தேவனால ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆண்டவர் அவரை ஆசீர்வதிக்க சித்தமாய் இருக்கும்போது நீ திரளான பொன்னையும் வெள்ளியும் கொட்டி கொடுத்தாலும் அவர்களால் என்னை சபிக்கவே முடியாது. நீங்க கர்த்தருடைய பிள்ளைகளானால் உங்களுடைய பெயர்கள் ஜீவ புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்கும் என்றால், நீங்கள் கர்த்தருடைய பரலோக குடும்பத்தில் பிறந்திருப்பீர்கள் என்றால், எந்த வல்லமையும் உங்களை மட்டம் தட்ட முடியாது, உங்களை சபிக்க முடியாது, உங்களை மேற்கொள்ளவும் முடியாது, உங்களுக்கு விரோதமாய் பில்லி சூனியம் செய்யவும் முடியாது. கர்த்தர் உங்களை 1000 மடங்கு ஆசீர்வதிக்க விரும்புகிறார். இன்றைக்கு என்ன ஆசீர்வாதம் உங்களுக்கு இருக்கிறதோ 1000 மடங்கு உங்களுடைய வருமானத்தை ஆசீர்வதிப்பார். அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பார். நீங்கள் மேலாக விளங்குவீர்கள். இது கர்த்தருக்குரிய பிள்ளைகளுக்குரிய வல்லமையான சுதந்திரமாய் இருக்கிறது. தேவ ஜனங்களை ஆசீர்வதிக்கும்படியாகவே 12 கோத்திரத்திலே ஒரு கோத்திரத்தை ஆண்டவர் தெரிந்தெடுத்தார். அவர்கள் லேவி கோத்திரம். அவர்கள் தேவ ஜனங்கள் கூடி வரும்போதெல்லாம் என்ன சொல்லி ஆசீர்வதிக்க வேண்டும் என்பதையும் எண்ணாகமம் 6ஆம் அதிகாரத்தில் 24, 25ஆம் வசனத்தில் ஆண்டவர் சொன்னார். தேவ ஜனங்கள் கூடி வரும்போதெல்லாம் நீ என்ன சொல்லணும்? கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து காக்க கடவர். அவர் தம்முடைய திருமுகத்தை உங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணி உங்கள் மேல் கிருபையாயிருக்க கடவர். தம்முடைய முகத்தை உங்கள் மேல் பிரசன்னராக்கி உங்களுக்கு சமாதானத்தை கட்டளையிட கடவர். உங்களை காக்க கடவர், கிருபையாயிருக்க கடவர், சமாதானத்தை கட்டளையிட கடவர். இந்த 3 காரியங்களையும் சொல்லி ஆசீர்வதிக்கணும்னு சொன்னார். புதிய ஏற்பாட்டுக்கு வரும்போது அங்கேயும் 3 காரியங்களை சொல்லி தேவ ஜனங்களை ஆசீர்வதிக்க வேண்டும். இந்த 3 காரியங்கள் கிருபை, அன்பு, ஐக்கியம். ஆகவேதான் நாம் கூட்ட முடிவிலே நம்முடைய கர்த்தராகிய இயேசுவின் கிருபை, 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 அவர் மூலமாகத்தான் கிருபையும் சத்தியமும் இந்த பூமிக்கு வந்தது.
கிறிஸ்துவனுடைய கிருபை சொல்லுகிறோம். இரண்டாவது பிதாவினுடைய அன்பை பற்றி சொல்லுகிறோம். மூன்றாவது பரிசுத்தாவியின் ஐக்கியத்தை குறித்து சொல்லுகிறோம். அப்படி நாம் சொல்லி ஆசீர்வதிக்கும் போது 2 கொரிந்தியர் 1:20 சொல்லப்பட்டபடியே கிறிஸ்துவனுடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் உங்களுக்கு ஆமென்றும் ஆமேன் என்றும் பலிக்கும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு 1000 மடங்கு ஆசீர்வாதத்தை தர சித்தமானார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீர்களோ அதை நீங்கள் சுதந்தரித்துக் கொள்வீர்கள். இந்த வாக்குத்தத்தம் எனக்குத்தான் ஆண்டவரே, நான் உரிமை பாராட்டுகிறேன், எனக்காக கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தம் என்று விசுவாசிக்கிறேன் என்று சொல்லும்போது நிச்சயமாகவே அதை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். உலக பிரகாரமாகவும் 1000 மடங்கு, ஆவிக்குரிய பிரகாரமாகவும் 1000 மடங்கு, உலகத்துக்குரிய ஆசீர்வாதங்கள், நித்தியத்துக்குரிய ஆசீர்வாதங்கள், பரலோகத்துக்குரிய ஆசீர்வாதங்களை 1000 மடங்கு நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். அநேகர் என்ன எண்ணுகிறார்கள்? ஆசீர்வாதம் என்றால் வாழ்க்கை தரத்திலே ஒரு மாறுதல். முன்பு ஒரு ஏழை குடிசை வீட்டில் இருந்தோம், இப்போ 3 மாடி கட்டடத்தில் இருக்கிறோம். வெரி குட், ரொம்ப நல்லது. எங்களுக்கு ஒரு வீட்டை கொடுத்தார், இப்போ 3 புது அப்பார்ட்மெண்ட்டை வாங்கி இருக்கிறோம், ரொம்ப நல்லது. முன்னால பழைய கஞ்சி தான் குடிச்சோம், இப்போ தினமும் கேக்கு சாப்பிடுறோம், பிரியாணி சாப்பிடுறோம், ரொம்ப நல்லது. முன்னால எங்க வீட்டுக்கு முன்னால ஒரு வங்கு நாய் இருந்தது, இப்ப 3 அல்சேஷன் நாய் வளர்க்கிறோம், ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனா ஆசீர்வாதம் என்றால் உலகத்துக்குரிய ஆசீர்வாதம் என்று மட்டுமே நாம் நினைத்து விடக்கூடாது. எபேசியர் 1:3 சொல்லுகிறது, உன்னதத்துக்குரிய சகல ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தினாலும் அவர் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். முன்பெல்லாம் அரை மணி நேரம் ஜெபம் பண்ணுவேன் பிரதர், இப்போ ஒரு ஜெபாவி என்னை நிரப்பிக்கொண்டே இருக்கிறது. 2 மணி நேரம் 3 மணி நேரம் போகிறது தெரியல. ஒரு ஆவிக்குரிய அபிஷேகத்தால் என்னை நிரப்பி இருக்கிறார். முந்தி எனக்கு ஒரு தாளந்து கூட இல்லை, ஒரு வரம் கூட ஆபரேட் பண்ணல. இப்போ ராத்திரி நேரங்களில் சொப்பனத்தின் மூலமாய் தரிசனத்தின் மூலமாய் மறை பொருட்களை ஆண்டவர் எனக்கு வெளிப்படுத்துகிறார். அடுத்த நாள் நடக்க போறத இந்த நாளிலேயே எனக்கு ஆண்டவர் சொல்லிவிடுகிறார். முன்னெல்லாம் அந்நிய பாஷை எனக்கு அவ்வளவு வரவாது. இப்போ மனுஷர் பாஷைகளையும் தூதர் பாஷைகளையும் பல்வேறு பாஷைகளையும் பேச கிருபை செய்திருக்கிறார். இரவு நேரத்துல தூங்கினாலும் கூட எனக்குள்ள இருந்து ஒரு அபிஷேகமும் ஒரு அந்நிய பாஷையும் வெளி வந்து கொண்டே இருக்கிறது.
முன்பெல்லாம் எனக்கு வரையில காணப்படுவேனா நம்பிக்கை இல்லாம இருக்கும். இப்பெல்லாம் எனக்குள்ள ஒரு விழிப்பின் ஜீவியத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறதுனால இன்றைக்கு ஆண்டவருடைய வருகை இருந்தாலும் கர்த்தராகிய இயேசுவே வாரும் என்று அவருடைய வருகைக்கு நான் எதிர்கொண்டு போவேன். ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள், ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள். உலக ஆசீர்வாதங்களை தந்துவிட்டு நிறுத்தி விடுகிற தேவன் அல்ல. இம்மைக்காக மட்டுமே நாம் கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கை வைப்போமானால் எல்லா மனுஷரை பார்க்கிலும் நாம் பரிதவிக்கப்படத்தக்கவர்களாயிருப்போம் என்று வேதம் சொல்லுகிறது. இக்காலத்து பாடுகள் இனி உங்களில் வெளிப்படும் அந்த மகிமைக்கு ஒப்பானவைகள் அல்ல. உலக ஆசீர்வாதங்களும் நமக்கு தேவை, ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களும் நமக்கு தேவை. ரெண்டு பக்கத்திலும் 1000 மடங்கு உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். மட்டுமல்ல, 1000 மடங்கு என்று சொல்வது 1000 தலைமுறைகளுக்கு ஆண்டவர் நம்முடைய குடும்பத்துக்கு இரக்கம் செய்வதாகும். யாத்திராகம புஸ்தகத்தை வாசிக்கும் போது 20ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில், என்னுடைய கட்டளைகளை கை கொண்டு என்னுடைய வழிகளில் நடக்கும்போது 1000 தலைமுறைகளுக்கு நான் இரக்கம் செய்கிறவனாயிருப்பேன். அதுக்கு முன்னால வாசனத்தை வாசிச்சா, ஒரு தகப்பனுடைய சாபம் 3-4 தலைமுறைக்கு வருமாம். ஆனா ஒரு மனுஷன் ஆண்டவரை நேசித்தான் என்றால், ஒரு நீதிமானாய் நடந்தான் என்றால், அவருடைய கட்டளைகளை கை கொண்ட கொள்வானானால் 3 தலைமுறை 4 தலைமுறை அல்ல, 1000 தலைமுறைக்கு, 1000 தலைமுறைக்கு அவர் இரக்கம் செய்கிறவராகவே இருக்கிறார். ஒருவேளை நீங்க சொல்லலாம், மோசே ஆசீர்வதிக்கும் போது பழைய ஏற்பாட்டில் உள்ள யூதரை ஆசீர்வதித்தார், இஸ்ரவேலரை ஆசீர்வதித்தார். இது இந்த நாளிலே இருக்கிற புறஜாதியிலிருந்து ரட்சிக்கப்பட்ட, இந்துவிலிருந்து ரட்சிக்கப்பட்ட எனக்கு எப்படி இது சொந்தமாகும் என்று நீங்கள் எண்ணலாம். கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்தில் பவுல் சொல்லுகிறார், நீங்கள் கிறிஸ்துவினுடையவர்களானால் ஆபிரகாமின் சந்ததியும் வாக்கு தத்தத்தின்படியே சுதந்திரராயும் இருக்கிறீர்கள். கிறிஸ்துவின் மூலமாக ஆபிரகாமோடு இணைக்கப்படுகிறோம். கிறிஸ்துவின் மூலமாக கர்த்தருடைய வாக்குத்தத்தங்களோடு, சுதந்திரங்களோடு, உடன்படிக்கையோடு, ஆராதனையோடு ஒன்றர நாம் இணைக்கப்பட்டு விடுகிறோம். நீங்கள் கிறிஸ்துவினுடையவர்களானால் ஆபிரகாமின் சந்ததியாயிருக்கும். 112ஆம் சங்கீதம் 2ஆம் வசனம் சொல்லுகிறது, அவன் சந்ததி இந்த பூமியிலே பலத்திருக்கும், செம்மையானவர்களின் வம்சம் ஆசீர்வதிக்கப்படும். தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய முற்பிதாக்கள் இன்னார் என்று உங்களுக்கு தெரியாது. உங்களுடைய முற்பிதாக்கள் என்ன பாவம் செய்தார்களோ, அக்கிரமம் செய்தார்களோ உங்களுக்கு தெரியாது. என்ன கொலை செய்து கற்பழித்து நிலத்தை சம்பாதித்து தலைமுறை தலைமுறையாய் உங்களுக்கு கொடுத்தார்களோ என்னவோ தெரியாது. அவருடைய சந்ததியில் உள்ள சாபம் 3 தலைமுறை 4 தலைமுறை வரும் என்று வேதம் சொல்லுதே, அது என்ன என்று கேட்கலாம். நீங்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்ளும் போது சாபமான அந்த குடும்பத்திலிருந்து விலகி கிறிஸ்துவின் குடும்பத்துக்கு வந்து விடுகிறீர்கள். உங்களுடைய பழைய முற்பிதாக்கள் உங்களுடைய முற்பிதாக்கள் அல்ல. ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு தான் உங்களுடைய முற்பிதாக்களாக மாறுகிறார்கள். உலக பிரகாரமாய் உங்களுடைய சகோதர சகோதரிகள் உடன்பிறப்புகள் இருந்தாலும் கர்த்தருடைய குடும்பத்தில, கர்த்தருடைய சபையில இதோ சகோதரர்கள் ஒருமித்து வாசம் பண்ணுகிறது எத்தனை நன்மை, எத்தனை இன்பமானது. ஆகவே கர்த்தருடைய குடும்பத்தில் வரும்போது தேவ பிள்ளைகள் தான் நமக்கு சகோதர சகோதரிகளாய் மாறுகிறார்கள். ஊழியக்காரர் தான் நம்முடைய உறவினர்களாய் மாறுகிறார்கள். அது ஒரு பெரிய ஆசீர்வாதம். நீதிமானாகிய கிறிஸ்துவோடு கூட நீதிமான்களாகிய தேவனுடைய பிள்ளைகளோடு நாம் ஐக்கியம் கொள்ளும் போது ஆண்டவர் 1000 மடங்கு ஆசீர்வதிக்கிறது மட்டுமல்ல, 1000 தலைமுறைக்கு அவர்கள் இரக்கம் செய்கிறவர்களா இருக்கிறார். நம்முடைய பிள்ளைகளுடைய பிள்ளைகளுக்கு கிறிஸ்துவின் மூலமாய் அந்த ஆசீர்வாதம் நமக்கு வருகிறது. அது ஆபிரகாமின் ஆசீர்வாதமானாலும், தாவீதின் ஆசீர்வாதமானாலும், கிறிஸ்துவின் ஆசீர்வாதமானாலும் அது உங்களுக்குள்ளே கடந்து வருகிறது. சங்கீதக்காரன் சொன்னார், நான் இளைஞனாய் இருந்தேன், முதிர் வயது உள்ளவனானேன். நிறைய குடும்பத்தை நான் பார்த்தேன். ஆனா நீதிமானுடைய சந்ததி அப்பத்துக்கு இறந்து திரிந்ததை நான் பார்த்ததே இல்லை என்று சங்கீதம் 37:25 வசனத்துல சொல்லுகிறார். எத்தனை ஆயிரம் குடும்பங்களை அவர் பார்த்தாரோ தெரியல. நீதிமானுடைய சந்ததி அப்பத்துக்கு இறந்து தெரிந்ததே இல்லை, இறந்து தெரிந்ததே இல்லை.
1725ஆம் ஆண்டு ஒரு வல்லமையான ஊழியக்காரர், ஜோனதான் எட்வர்ட்ஸ் என்று பெயர். அவருக்கு திருமணமானது. அவருடைய மனைவி பெயர் சாராள். உங்களுக்கு 11 பிள்ளைகள். அவர் பகலெல்லாம் ஊழியம் செய்வார். இரவில வரும்போது பிள்ளைகளை அரவணைத்து மேஜையில 11 பிள்ளைகளையும் தூக்கி வைத்து அவர்களோடு சந்தோஷமாய் பேசுவார். ஒவ்வொரு நாளும் வேத வசனத்தின்படி பிள்ளைகளை அவர் ஆசீர்வதிப்பார். பிள்ளைகளுக்கு சன்மார்க்க நெறிய கொடுப்பார். இரவிலே படுக்க போகும்போது அவர் மேல தன்னுடைய கையை வைத்து பரிசுத்தாவின் வல்லமையால நிரம்பி இருக்கும்படி அவர் ஜெபிப்பார். ஒரு சரித்திர ஆசிரியர் அவருடைய பிள்ளைகள், பிள்ளைகளுடைய பிள்ளைகள், பிள்ளைகளுடைய பிள்ளைகள், 5 தலைமுறையாய் அந்த பிள்ளைகள் என்ன செய்தார்கள்? 1900 வருஷத்துல ஏறக்குறைய 275 வருஷங்கள் கழித்து அவருடைய சந்ததியெல்லாம் ரூட் எடுத்து கவனித்து பார்த்தபோது அந்த குடும்பத்துல நிறைய சயின்டிஸ்ட் வந்தார்கள். அந்த குடும்பத்துல நிறைய நீதிபதிகள் வந்தார்கள். நிறைய அட்வொகேட்ஸ் வந்தார்கள். அந்த குடும்பத்திலிருந்து 300 வல்லமையான தேவனுடைய ஊழியக்காரர்கள் எழும்பினார்களா. அவருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையெல்லாம் சமாதானமும் சந்தோஷமும். பல உலக பிரகாரமான வேலை செய்து கொண்டிருந்தாலும் கர்த்தருடைய ஊழியத்தை செய்து வந்தார்கள். அதுல ஒருவர் அமெரிக்க தேசத்தின் உதவி ஜனாதிபதி என்கிற நிலைமையில அவர் அவ்வளவு உயர்ந்தார். ஒரு நீதிமான் நிமித்தம் கர்த்தருடைய சந்ததி முழுவதையும் ஆசீர்வதிக்கிறார். சில ஆண்டுகளுக்கு முன்பாக நான் தூத்துக்குடி போன போது தனசிங் என்று பெயருடைய ஒருவருடைய வீட்டுக்கு போனேன். அவர் சொன்னார், பிரதர், ஒவ்வொரு நாளும் என்னுடைய பிள்ளைகளோடு சேர்ந்து நான் குடும்ப ஜெபம் செய்வேன். ஒவ்வொரு நாளும் என் பிள்ளைகள் படுத்த பிறகு படுக்கை நிறைய அருகில முழங்கால் படியிட்டு ஆண்டவருடைய பாதுகாப்பு என் பிள்ளைகளுக்கு வேண்டும் என்று சொல்லுகிறது மட்டுமல்ல, என் பிள்ளைகளெல்லாம் கர்த்தரை பற்றி அறிவில வளரணும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிள்ளையுடைய தலையில கை வைத்து ஜெபிக்காம நான் படுக்க போவதில்லை. இன்றைக்கு என் பிள்ளைகள் எல்லாம் ரொம்ப படித்து கர்த்தரை நேசித்து பெரிய உத்தியோகத்தில் இருந்தாலும் ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ரொம்ப சந்தோஷமாய் அதை சொன்னார். அவருடைய பிள்ளைகளை எனக்கு தெரியும். ஒருவர் பெரிய எஸ்டேட்ல உயர்ந்த நிலைமையில இருந்தார். அங்கே